குருவாகட்டும் சரி, சுக்கிரனாகட்டும் சரி, அவங்க வலுவாக இருந்தால் மட்டுமே பார்வை சேர்க்கை இணைவன் மூலிமா கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. குருவே ராகுவோட சேர்ந்து எட்டு டிகிரிக்குள்ள கிரகண தோஷத்தை சிக்கியிருந்தாலோ அல்லது கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட பார்வை அல்லது இணைவு மூலிமா எட்டு டிகிரிக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குருவே தன்னுடைய தன்மை இழந்திருக்கிற ஒரு காரணத்தினால தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுக்கள் மூலியமா சந்திரனுக்கு ஒளியை தரமாட்டார். சுக்கிரனுக்கு இதே தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது இணைவுங்கிற பேரில் எட்டு டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கிறது, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷம் சிக்கி இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகியிருக்கிறது. இப்படிலாம் சுக்கிரனே கெட்டு போயிருந்தால் தன்னுடைய பார்வை அல்லது இணைவின் மூலியமாக நல்லது செய்ய மாட்டார். அப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் கெடுபலன் நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசா புத்தி தான் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசாநாதன் புத்திநாதன் தான். உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்கலை அப்படின்னா சனி பயிற்சி நடக்கும் பொழுது சனி பயிற்சியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பிறப்பு ஜாதகம் சனி ரொம்ப வலுவாக இருக்கிறார், சுபரோட சேர்க்கை சுபரோட பார்வையில் இருக்கிறார். ஆனால் கோச்சாரத்தில் அந்த சனியை பொறுத்தவரை ராகு கருகாமையில் போயிட்டு இருக்கிறார். உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்குன்னா கண்டிப்பாக கெடுபலன் என்பது இருபது சதவீதம் நடக்க தான் செய்யும். ஏன்னா பிறப்பு ஜாதகங்கிறது எண்பது சதவீதம் செயல்படும். கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் செயல்படும். ஆனால் இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்குதா வலுவாக இல்லையான்னு பார்க்கறதுக்கு இருபது சதவீத பலன்களை கோச்சாரத்தில் நாங்கள் எடுப்போம். அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடக்கலை அப்படின்னா சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு குரு பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ ராகுகேது பயிற்சி நடக்கும்போது ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எல்லா மனிதர்களுக்கும் சனி பயிற்சிங்கிறது பாதிக்காது, ராகுகேது பயிற்சி பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க, பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் எட்நூறு கோடி பற்றியும் அடக்கி ஆகணும். அப்போ எட்நூறை பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா தோராயமாக அறுபத்தி ஆறு கோடியே அறுபத்தாறு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு இத்தனாயிரம் பேர் வரும் பொழுது, இத்தனை கோடி பேர் வரும் பொழுது அத்தனை நபர்களுக்குமே ஏழரை சனியினாலேயோ அஷ்டமத்து சனியினாலேயோ கண்டக சனியினாலேயோ அர்த்தாஷ்டம சனியினாலேயோ பாதிப்பை தராதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ராகுகேது பயிற்சி நடக்கும்போது இதே தான். அப்போ ராகுகேது பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தசாநாதனா புத்திநாதனா நடக்கவே இல்லை, அந்த ராகு கேது பயிற்சி கோச்சாரத்தில் கெட்டு போயிருக்கிறாருன்னா ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் மட்டுமே உங்களுக்கு செயல்பட்டாலும் கூட உங்களுக்கு தசாபுத்தி நடக்காதனால உங்களால் உணர முடியாதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அதே போல தான் உங்களுக்கு குரு பயிற்சி நடக்குதுன்னா குரு தசையோ குரு புத்தியோ நடக்கலை அப்படின்னா கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது.